அஸ்வெசும தொடர்பான புதிய தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றன. அதாவது அண்மைய காலத்தில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் சில அஸ்வெசும கொடுப்பனவுகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த கொடுப்பனவுகள் எந்த கொடுப்பனவு யார் யாருக்கு நிறுத்தப்பட்டது என்பது தொடர்பான ஒரு விரிவான காணொலியாக பார்ப்போம். இது தொடர்பாக இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு பெற்று வந்தவர்களில் இரண்டு பகுதியினர் உள்ளனர். இரண்டு வகையினர் யார் யாருக்கு நிறுத்தப்பட்டது, யாருக்கு தொடர்ந்து வழங்கப்படுகிறது என்பது தொடர்பான ஒரு தெளிவின்மை காரணமாக அந்த தெளிவின்மையை தெளிவுபடுத்துகின்ற விதமாக இந்த காணொலியை உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அண்மையில் ஏப்ரல் மாதத்தில் 5000 ரூபாய் பெற்று வந்த சிலருக்கு நிறுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிலருக்கு டிசம்பர் வரை கிடைக்கும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் இந்த ஏப்ரல் மாதம் நிறுத்தப்பட்டது யாருக்கு, இந்த டிசம்பர் வரை யார் யாருக்கு கிடைக்கும் என்பது தொடர்பான ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். இது தொடர்பாக உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தில் இது தொடர்பாக உங்களுடைய தொலைபேசியில் கூகுள் குரோம் என்கின்ற ஒரு ஐக்கோன் இருக்கின்றது. அந்த ஐக்கோனில் அங்கே ஐக்கோனை நீங்கள் அழுத்தி www.wpv.lk என்று டைப் பண்ணுகின்ற போது சர்ச் பட்டனை நீங்கள் அழுத்துகின்ற போது உங்களுக்கு ஒரு விண்டோஸ் தோன்றும். இந்த விண்டோஸில் பார்த்தால் நிறைய விவரங்கள் காணப்படுகின்றது. Search for household applicant என்ற பகுதியில் நீங்கள் சென்று உங்களுடைய அப்ளிகன்ட் மெம்பர் NIC என்கின்ற அந்த பாக்ஸுக்குள்ள உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை டைப் செய்து சர்ச் பட்டனை மீண்டும் அழுத்துகின்ற போது உங்களுடைய விவரங்கள் துல்லியமாக காட்டப்படும். அதே மாதிரி QR code இலக்கம் உள்ளவர்கள் அப்ளிகன்ட் ரெஃபரன்ஸ் /HH number என்ற பகுதியில் உங்களுடைய QR code இலக்கத்தை டைப் செய்து சர்ச் என்கின்ற அந்த பட்டனை அழுத்துகின்ற போது உங்களுடைய விவரங்கள் வரும். இவ்வாறு ரெண்டு முறையில் உங்களுடைய விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இங்கு நீங்கள் எங்கே இருக்கின்றீர்கள், அதாவது உங்களுடைய சொந்த இடம் என்ன, உங்களுடைய முகவரி என்ன, உங்களுடைய கிராம சேவகர் பிரிவு என்ன, QR code என்ன இலக்கம், உங்களுடைய முழு பெயர், உங்களுடைய ஏனைய குடும்ப விவரங்கள் அனைத்தும் அங்கே பரிசோதித்து பார்த்து கொள்ளக்கூடியவாறு இருக்கும். இதேவேளை புதிதாக விண்ணப்பம் போட்டவர்கள் இந்த செலக்டட் கேட்டகரிக்குள் உள்ளடக்கப்பட மாட்டார்கள். அவர்கள் not applicant என்று வரும். அதாவது N/A என்ற அந்த இலக்கத்தால், அந்த குறியீட்டால் அவர்கள் காண்பிக்கப்படுவார்கள். இது என்னவென்று சொன்னால், புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு அவர்களுக்கு என்ன என்ன வகையுள் உள்ளடக்கலாம் என்று முடிவுகள் செய்யப்படாமையால் அவர்களுடைய விவரங்கள் தெளிவாக அவர்களுடைய விவரங்கள் இவ்வாறு காணப்படுகின்றது. N/A என்று காணப்படுகின்றது. தெளிவாக உங்களுக்கு புரியும்படியாக சொல்கின்ற போது, புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு இன்னமும் அப்ரூவல் வந்து வழங்கப்படாமையால் அவர்களுக்கான விவரங்கள் எல்லாம் NA என்று காட்டப்படுகின்றது.
இவர்களுக்கான புள்ளிகள் வழங்கப்பட்டு அப்ரூவல் கிடைக்கப்பட்டதன் பின்புதான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்களா அல்லது தெரிவு செய்யப்படவில்லையா அல்லது அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பான விவரங்களை தெரிவிக்கும். இது பழைய விண்ணப்பதாரர்களுக்குத்தான், அதாவது ஓராங்கட்டத்தில் தங்களுடைய அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்பங்களை பதிவு செய்தவர்களுக்கு தான் இது பொருத்த முடியதாக காணப்படுகின்றது. அதாவது ஏற்கனவே பணம் பெற்றுக்கொண்டு வந்தவர்கள் செலக்டட் கேட்டகரியுள் டிரான்ஷன் என்று ஒன்று இருக்குமானால் உங்களுக்கான ஆஸ்வஸ்வ கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளது என்று அர்த்தம். இவ்வாறு இருக்காமல் வேறு ஏதும் இருக்குமானால் அவர்களுக்கான கொடுப்பனவுகள் தொடர்ந்து கொடுக்கப்படும். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை தொடர்ந்தும் அவர்களுக்கு அந்த பணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியவாறான அந்த அதிர்ஷ்டம் அவர்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு நிறுத்தப்பட்டவர்கள் ஆரம்பத்தில் 2500 ரூபாயும் அதே மாதிரி 1250 ரூபாயும் எடுத்துக்கொண்டவர்கள் இதான் பின்பு NPP அரசாங்கத்தினால் 5000 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு அந்த 5000 ரூபாய் பெறுபவர்கள் பெற்று வந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். அதே போல் ஏற்கனவே 5000 ரூபாய் பெற்று வந்தவர்களும் மீண்டும் இந்த 5000 ரூபாய் கொடுக்கப்படுவதால் ரெண்டு வகை 5000 ரூபாய்க்காரர்களாக உள்ளார்கள். இவர்களுக்கு யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது என்பது ஒரு தெளிவில்லாமல் இருப்பதால் இந்த காணொலி உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்பக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மீண்டும் நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம், தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த செலக்டட் பகுதியில் ரான்சன்ட் என்று ஒரு பகுதி காணப்படுமாக இருந்தால் உங்களுக்கான இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளது என்று அர்த்தம்.